BSNL நிறுவனம் 2020 ஏப்ரல் மாதமே எங்களால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் எங்களால் 4G சேவை கொடுத்துருக்க முடியும். BSNLக்கு மொத்தமாக 70,000 டவர் இருக்குது இந்தியாவில். அதில் 49,500 டவர் என்பது 4G compatibility. அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, சீன கம்பெனியில் கொடுத்தோன்னு சொன்னால் இந்தியாவுடைய ரகசியமெல்லாம் போயிடும், அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த வருட இறுதிக்குள் தமிழகத்திலே எல்லா பகுதிகளிலும் எங்களால் 4G சேவையை கொடுத்து விட முடியும் அப்படின்ட்டு. 4Gக்கு அப்புறம் வந்துச்சுன்னு சொன்னால் 5G பெரிய விஷயமே கிடையாது. ஒரு சாஃப்ட்வேர் தான். ஒரு கார்டை எடுத்து அதில் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணி உள்ளே போட்டான்னு சொன்னால் அதில் 5G work பண்ணக்கூடிய தன்மையில் தான் ஒரு நல்ல தொழில்நுட்பத்தோடு தான் இன்றைக்கி கருவிகள் என்பது வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான். BSNLக்கு 4G சேவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியே நாங்கள் ஒரு 3 வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோம். அரசாங்கம் ஸ்பெக்ட்ரம் அலாட் பண்ணிட்டாங்க. இப்போ அதில் கருவிகள் வாங்குவது கூட ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சதிகள் நடந்திருக்குன்றது தான் நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் 50 லட்சம் சந்தாதாரர்களிடம் கையெழுத்து வாங்கி பாரத பிரதமர் மோடிகிட்ட கொடுத்துருக்கோம். BSNLக்கு 4G கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ அதை செவி சாய்க்கலை. ஆனால் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றமும் ஒரு காரணம். அது இல்லாமல் இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு BSNLக்கு ஆதரவான ஒரு அலை என்பது வந்தது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்திருக்கு. 2024 ஆச்சு. 10 வருட காலமாக இந்திய அரசாங்கம் BSNLக்கு 4G சேவை கொடுப்பதற்கான வாய்ப்பையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 2002 BSNL சேவையை துவங்கும் பொழுதே இன்கமிங் கட்டணம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. 2014 4G சேவை எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, BSNL கொடுக்கல. 2016 ரிலையன்ஸ் துவங்கும் பொழுதே 4G சேவையோடு வராங்க. கட்டணம் இல்லை, ஃப்ரீ. முதல்ல 3 மாதம் ஸ்பெஷல் ஆஃபர்னாங்க, அதுக்கப்புறம் நியூ இயர் ஆஃபர் அப்படின்னாங்க. அப்படின்னு சொல்லி சட்டத்துக்கு புறம்பாக அவங்க வந்து இந்த விலையை இல்லாமல் கொடுத்து சந்தாதாரர்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால BSNL திரும்பவும் நஷ்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை.
Globe 360 நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் BSNL ஊழியர் சங்கத்தின் தமிழ்நாடு மாநில தலைவர் மற்றும் BSNL ஒப்பந்த ஊழியர் சங்கத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளருமான திரு baburadhakrishnan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், இப்போ BSNL மிகப்பெரிய அளவிற்கு ஒரு BSNL நோக்கி மக்கள் படையெடுக்கிற அளவுக்கு தொடர்ச்சியாக எல்லாரும் BSNL நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஏர்டெல், ஜியோ விலை உயர்த்துறதுனால தான் வந்திருக்கிறாங்களா? எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உண்மையில் இப்போ வர்றதுக்கான உண்மையான அடிப்படையான காரணம் என்பது அதுதான். அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், இதுக்கு முன்னாடியே விலையேற்றிருக்காங்க. ஒரு 6 மாத காலத்திற்கு முன்னால் ஒரு 10-20% விலையேற்றிருக்காங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விலையேற்றம் என்பது மிக கடுமையாக உயர்ந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், ஜியோ கம்பெனி இந்தியாவுக்குள்ளார வரும் பொழுது சேவையை கொடுக்க ஆரம்பிக்கும் போது எல்லாம் இலவசம்னு கொடுத்தாங்க. எல்லாம் இலவசம்னு கொடுத்து அவங்ககிட்ட சந்தாதாரர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 40 கோடிக்கு மேற்பட்ட 50 கோடிக்கு மேற்பட்ட சந்தாதாரர்கள் ஜியோட்ட வந்துட்டாங்க. வந்ததற்கு பின்னாடி அவங்ககிட்ட வந்து கசக்கி புளியிற மாதிரி ஒரு விலையேற்றம், ஒரு கடுமையான விலையேற்றம் ஏறினதன் காரணமாக மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. அது வந்து பிஎஸ்என்எலுக்கு ஒரு ஆதரவான அலை என்பது இப்போ பெரிய அளவுக்கு வீசிட்டு இருக்குன்னு தான் சொல்ல முடியும் சார்.
இல்லை, இப்போ தொடக்கத்துலலாம் இந்தியாவுக்கு டெலிஃபோன்லேருந்து மொபைல் நெட்வொர்க் வந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு விலை இருந்ததை பார்த்தோம். இன்கமிங் கால்ஸ்க்கெலாம் கூட ரேட் கட்டி தான் பேசுகிற மாதிரி இருந்தது. எப்படி அந்த மாற்றம் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து இந்தியாவில் ஒரு அரசாங்கத்தினுடைய கொள்கை மாற்றம் தான். நவீன தாராளமயமாக்கல் கொள்கைகள் வந்ததுக்கு பின்னாடி நியூ டெலிகாம் பாலிசி 1994ன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும் பொழுது தொலைத்தொடர்பு துறையில் அது வரைக்கும் அரசாங்கத்துறை நிறுவனம் மட்டும்தான் செயல்படும் இருந்தது. அப்போ அரசாங்கம் அதனுடைய கொள்கையை மாற்றினாங்க, தனியார் துறைகளிலும் இங்கே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ கொண்டு வந்த பொழுது வேல்யூ ஆடட் சர்வீஸுன்னாங்க. அந்த வேல்யூ ஆடட் சர்வீஸ் என்னன்னு சொன்னால் இப்போ சொல்லக்கூடிய மொபைல், அன்னைக்கு இருந்த பேஜர் போன்ற சிஸ்டங்கள் எல்லாம் வந்தது. அப்போது அதற்கான உரிமை கட்டணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் அன்றைக்கு இருந்த தொலைத்தொடர்பு துறைக்கு கொடுக்கல. ஏன்னா 2000 தான் BSNL வந்துச்சு. 95லேருந்து இந்த சேவைகள் எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தனியார் நிறுவனங்களுக்கு தான் அதற்கான உரிமை கட்டணங்கள் என்பது கொடுக்கப்பட்டது. அந்த உரிமை கட்டணங்கள் கொடுக்கும் பொழுது தான் அவங்க வந்து ஒரு சேவை தங்களால் மட்டுமே கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்த பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரு அபரிமிதமான விலையை விட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் அவுட் கோயிங்க்கு ஒரு நிமிஷத்துக்கு 16 ரூபா வாங்கினாங்க, இன்கமிங்க்கு 8 ரூபா வாங்கினாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஃபோன் வந்ததுன்னு சொன்னாலே எடுக்கணுமா பேசணுமான்னு சொல்லி யோசனை பண்ணக்கூடிய நிலைமை இருந்தது. ஆனால் 2002 தான் BSNL, 2000 BSNL மாறுது. 2002 BSNL MTNL சேவை கொடுக்குறாங்க. 2002 BSNL சேவையை துவங்கும் பொழுதே இன்கமிங் கட்டணம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க.
முதல்ல கொண்டு வந்தது BSNL.
கொண்டு வந்தது BSNL தான். அதற்கு பின்னாடி வேறு வழி இல்லாமல் தான் தனியார் கம்பெனிகளும் இன்கமிங் கட்டணத்தை குறைச்சாங்க. அப்போ BSNL என்று சொல்லக்கூடிய பொதுத்துறை நிறுவனம் வந்தது என்று சொன்னால்தான் தனியார் கம்பெனியில் வாங்கக்கூடிய சந்தாதாரர்களுக்கும் ஒரு லாபகரமாக இருந்தது அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன்.
BSNL வந்த நேரத்தில் அப்போ கிட்டத்தட்ட சரிபாதிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் BSNL தான் இருந்தாங்க. ரெண்டாவது இடத்துல BSNL இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு புள்ளி வரும் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு
ஆமாம், உண்மை சார். அதாவது 2002 நாங்கள் வந்ததுக்கு பின்னாடி ஒரு 3 வருட காலம் தான். 2004 2005 நம்பர் 1ல் ஏர்டெல் இருந்தது, நம்பர் 2ல் BSNL இருந்தது. BSNL இதே வேகத்தில் வளர்ந்தது என்று சொன்னால் ஒரு வருட காலத்துக்குள்ளார BSNL number 1 mobile செக்டாரில் வந்துடும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தது.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வீஸ் கொடுக்கறதுங்கிறது எப்படின்னு சொன்னால் நம்ம பேசக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு கன்ஜஷன் இல்லாமல் சர்வீஸ் கொடுக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி டெவலப்மெண்ட், முன்னேற்றங்கிறது ஒரு விரிவாக்கம் என்பது செய்யணும். அந்த விரிவாக்கம் செய்வதற்குன்னு சொன்னால் கருவிகள் வாங்கணும். அப்போது ஒரு 4.5 கோடி தொலைபேசி இணைப்புகளுக்கான கருவிகள் வாங்குவதற்கு BSNL tender போட்ட பொழுது அன்றைக்கு இருந்த அரசாங்கம் அதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அந்த டெண்டர் முறை சரியில்லை அப்படின்னு சொல்லி ரத்து பண்ணிட்டாங்க. அது 2007 நடந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2010 ஒரு 9.3 கோடி தொலைபேசி இணைப்புகளுக்கான டெண்டர், அதுதான் அந்த சமயத்தில் உலகத்தில் மிகப்பெரிய டெண்டராக இருந்தது. அந்த டெண்டரை அளவு பண்ணும்போது ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. சைனானுடைய ZTE company அதை வாங்கினது. வாங்கும் பொழுது இந்திய அரசாங்கம் என்ன சொல்லிடுச்சுன்னு சொன்னால், இது சீன கம்பெனிகிட்ட நீங்கள் கருவிகள் வாங்கக்கூடாது, அது வந்து இந்திய நாட்டுடைய ரகசியத்துக்கு ஆபத்து, ஆகவே அதை ரத்து பண்ணணும்னு சொல்லி ரத்து பண்ணாங்க. எங்களால் விரிவாக்கம் செய்ய முடியல. அது வரைக்கும் 2007 வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியில் ஒரு நாளை ஒரு வருஷத்துக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே லாபம் ஈட்டி வந்த BSNL நிறுவனம் வாடிக்கையாளர்கள் அதிகமாகுது. ஆனால் அதற்கான விரிவாக்கம் செய்ய முடியாத காரணத்தினால, கன்ஜஷன், சர்வீஸினுடைய குறைபாடு ஏற்படக்கூடிய காரணத்தினால வாடிக்கையாளர்கள் BSNL வருவதை தவிர்த்தாங்கன்றது தான் அந்த காலகட்டத்தில் பார்க்கணும். அதற்கு பின்னாடி 2014க்கு பின்னாடி 2013 ஒரு டெண்டர் அறிவித்து எக்யூப்மெண்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சது. அன்னைக்கு BSNL வந்து மீண்டும் லாபத்தை நோக்கி வந்தது. அது வரைக்கும் நஷ்டத்தில் இருந்த BSNL நிறுவனம் 2013 14, 14 15, 15 16 3 வருஷமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்ரேஷனல் ப்ராஃபிட்டுன்னு சொன்னால் வரவுக்கும் செலவுக்கும் மீறி காசு உபரி என்பது இருந்தது அப்படிங்கிறது.
ஓகே. ம். ம். ம்.
அது போக உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய அந்த அக்கௌண்டிங் சிஸ்டம் தெரியும். ஒரு கட்டணம் கட்டணும்னு சொன்னால் அதுக்கு டிப்ரிசியேஷன் வேல்யூ போடணும்.
ம். ம்.
அதையெல்லாம் கணிச்சாதான் நஷ்டத்தில் வந்ததே தவிர செயல்பாட்டில் எந்த விதமான நஷ்டமும் இல்லாமல் 2016 வரைக்கும் வந்தது.
ம்.
2016 தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ஜியோங்கிறது சர்வீஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சர்வீஸ் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுதுமே எல்லாம் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு 3G கொடுத்த BSNL அரசாங்கம் ஜியோ வரும் பொழுதே 4G சேவையோடு வருது.
ம்.
2014 4G சேவை எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, BSNL கொடுக்கல. 2016 ரிலையன்ஸ் துவங்கும் பொழுதே 4G சேவையோடு வராங்க.
ம்.
அவங்க கட்டணம் இல்லை, ஃப்ரீ.
ம்.
முதல்ல 3 மாதம் இனிஷியல் ஆஃபர்னாங்க, அதுக்கப்புறம் நியூ இயர் ஆஃபர் அப்படின்னாங்க. அப்படின்னு சொல்லி சட்டத்துக்கு புறம்பாக அவங்க வந்து இந்த விலையை இல்லாமல் கொடுத்து சந்தாதாரர்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால் BSNL திரும்பவும் நஷ்டத்துக்கு போகக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டது.
இப்போ BSNL நோக்கி மக்கள் என்னதான் வந்தாலும் வாய்ஸ் கால் நல்லா பேச முடியுது. ஆனால் இன்டர்நெட் வந்து BSNL மோசமாக இருக்குது அப்படிங்கிறது பேச தானே சொல்ல தானே செய்கிறாங்க.
ஆமாம், அது யதார்த்தமான உண்மை. அது காரணம் நான் தான் முதலே சொன்ன மாதிரி 2014 இந்தியாவில் 4G சேவை கொடுத்தாச்சு.
ஆனால் 2024 ஆச்சு. 10 வருட காலமாக இந்திய அரசாங்கம் பிஎஸ்என்எலுக்கு 4G சேவை கொடுப்பதற்கான வாய்ப்பையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் ஒரு கட்டத்தில் நாங்கள் எல்லாம் போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன்ட்ட பேசும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்ன ஒரு கட்டத்தில், தனியார் கம்பெனி ரிலையன்ஸ் கொடுக்குறாங்க, வோடோஃபோன் கொடுக்குறாங்க, ஏர்டெல் கொடுக்குறாங்க, எதுக்கு BSNL கொடுக்கணுன்ற மாதிரியெல்லாம் ஒரு நிலைமை எடுத்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நாங்கள் நெஞ்ச நிமிர்த்தி சொல்ல முடியும், ஒரு தொழிற்சங்க தலைவர் என்ற முறையில் நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், BSNL இருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களும் அதிகாரிகளும் பிஎஸ்என்எலுக்கு 4G சேவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியே நாங்கள் ஒரு 3 வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கோம். 3 வேலை நிறுத்தம் எங்களுடைய சம்பள உயர்வுக்காக பண்ணல, நாங்கள் பண்ணது பிஎஸ்என்எலுக்கு 4G சேவை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு 3 வேலை நிறுத்தம் கொடுத்ததுக்கு பின்னாடி தான் அரசாங்கம் ஸ்பெக்ட்ரம் அலாட் பண்ணிட்டாங்க. இப்போது அதில் கருவிகள் வாங்குவது கூட ஒரு பெரிய அளவுக்கான ஒரு சதிகள் நடந்திருக்குன்றதான் நாங்கள் சுட்டி காட்டுவோம்.
இப்போ நேற்றைக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும் பொழுது பிஎஸ்என்எலுக்கு 5G support, மற்ற என்னென்ன உதவி தேவைப்படுதோ அதை விரைவாக செய்வோம், வர்ற ஜனவரி அதற்கு முன்பாகவே கூட 5G சேவையை BSNL நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது சார், இதுக்கு வந்து நான் உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டியது இந்திய நாட்டுடைய பொதுமக்களுக்கும், குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் ஒரு சமூக வலைத்தளங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். இதுக்கு முன்னாடி நாங்கள் 50 லட்சம் சந்தாதாரர்களிடம் கையெழுத்து வாங்கி பாரத பிரதமர் மோடிகிட்ட கொடுத்துருக்கோம், பிஎஸ்என்எலுக்கு 4G கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ அதை செவி சாய்க்கலை. ஆனால் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றமும் ஒரு காரணம். அதுக்கு இல்லாமல் இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஒரு பிஎஸ்என்எலுக்கு ஆதரவான ஒரு அலை என்பது வந்தது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த நிர்பந்தம் உண்மையிலேயே மக்களுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் தான் நம்ம பார்க்குறோம். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இன்றைக்கி இது வரைக்கும் எங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்பெக்ட்ரம் கொடுத்துட்டாங்க. 2019 எங்களுக்கு 4G spectrum கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு 4G சேவை கொடுக்கணுன்னா அதுக்கு தேவையான டவர் இருக்குது, எக்யூப்மெண்ட், கோர் எக்யூப்மெண்ட் இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட் வாங்குறதுங்கிறது இன்றைக்கி இந்தியாவுடைய உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியார் கம்பெனிகள், பன்னாட்டு கம்பெனிகள் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னு சொன்னால் ZTE ஹுவாயின்னு சொல்லக்கூடிய சீன கம்பெனி கொடுத்துருக்கு, ஃபின்லாண்டு நோக்கியா கொடுத்துருக்கு, வோடாஃபோன் கொடுத்துருக்கு, சாம்சங் கொடுத்துருக்கு. இது எல்லாமே நாங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருந்தோம். இன்னொரு தமாச பியூட்டி என்னன்னு சொன்னால் BSNL நிறுவனம் 2020 ஏப்ரல் மாதமே எங்களால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் எங்களால் 4G சேவை கொடுத்துருக்க முடியும். பிஎஸ்என்எலுக்கு மொத்தமாக 70,000 டவர் இருக்குது இந்தியாவில். அதில் 49,500 டவர் என்பது 4G compatibility, அதாவது 4Gயாக ஒரு சில முன்னேற்றங்கள் டெவலப் இது கொடுத்தோன்னு சொன்னால் அது வந்து 4Gயாக கம்பேர் மாற்ற முடியும், கன்வெர்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, சீன கம்பெனியில் கொடுத்தோன்னு சொன்னால் இந்தியாவுடைய ரகசியமெல்லாம் போயிடும், அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்போ கொடுத்துருந்தா வெறும் ஒரு 1500 கோடி ரூபாய் செலவில் இந்தியா முழுக்க எங்களால் 2020 ஏப்ரல் மாதத்துலேயே எங்களால் 4G சேவை கொடுத்துருக்க முடியும். அதுக்கப்புறமும் நாங்கள் என்ன கேட்டோம்னு சொன்னால், வெஸ்டர்ன் பெல்ட்டு சதர்ன் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். குறிப்பாக பஞ்சாப், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குஜராத், அதே போல் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இங்கெல்லாம் ஒரு 19,500 டவர் BSNL சேர்ந்தது. அது ஹுவாயோ ZTE போல் நோக்கியா தான் போட்டிருக்காங்க, ஃபின்லாண்ட். அதையாவது நாங்கள் டெவலப் பண்ணிக்கிறோம். வெறும் 500 கோடி ரூபா கொடுத்துருந்தோம்னு சொன்னால் இந்த வெஸ்டர்ன் பெல்ட்டு சதர்ன் பெல்ட்டையும் எங்களால் சர்வீஸ் கொடுக்க முடியும்னு நாங்கள் சொன்னோம். நாங்கள் கொடுக்க முடியும்னு சொல்லும் பொழுது அரசாங்கம் அதுக்கும் தடை விதிச்சிட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆத்ம நிர்பர்ன்ட்டாங்க. இந்தியனாக இரு, இந்திய பொருளையே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமாஷ் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் இந்த 2020 எந்த ஒரு கம்பெனியும் 4G எக்யூப்மெண்ட்டோ 3G எக்யூப்மெண்ட்டோ எந்த எக்யூப்மெண்ட்டும் தயாரிக்கக்கூடிய கம்பெனி இந்தியாவிலேயே கிடையாது. ஆனால் அரசாங்கம் இப்படி ஒரு உத்தரவு போட்டு தடை பண்ணாங்க. அதற்கு பின்னாடி தான் டாட்டாவுடைய TCS நிறுவனமும் தேஜாஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனமும் அரசாங்கத்தினுடைய CDOT கம்பெனியும் மூணு ஒன்றாக சேர்ந்து இப்போ புதிதாக 4G எக்யூப்மெண்ட்டை தயாரிப்பதற்கான பணிகளில் இறங்கியிருக்காங்க. இறங்கி இப்போ ஓரளவுக்கு ஒரு முன்னேற்றம், பெரிய அளவுக்கான முன்னேற்றம் வந்திருக்கு.
அவங்களுக்கு இந்த துறையில் முன் அனுபவம் இருக்குதா சார்?
சுத்தமாக கிடையாது. டிசிஎஸ்ங்கிறது நமக்கு தெரியுமே, அதோ சாஃப்ட்வேர் கம்பெனி. ஆனால் அதோட தேஜாஸ் CDOT என்று சொல்லக்கூடியது டெலிஃபோன்ஸ், டெலிகாம் சம்மந்தப்பட்டது. இவங்க 3 பேரும் சேர்ந்து இப்போ அதை வந்து தயாரிச்சிருக்காங்க. உண்மையிலேயே நம்ம சொல்ல போகிறோம்னு சொன்னால் இந்த மாதம் இறுதிக்குள்ளார பாண்டிச்சேரியில் எங்களால் வந்து 4G சேவையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க 4G சேவையை ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் சொல்ல போனோம்னு சொன்னால், இந்த மாத இறுதிக்குள் எங்களுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்கள் பொது மேலாளர், தலைமை பொது மேலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருட இறுதிக்குள் தமிழகத்திலே எல்லா பகுதிகளிலும் எங்களால் 4G சேவையை கொடுத்து விட முடியும் அப்படின்ட்டு இருக்காங்க. 4Gக்கு அப்புறம் வந்துச்சுன்னு சொன்னால் 5G பெரிய விஷயமே கிடையாது. நான் முதல்லயே அப்போ சொன்னேன், 3G டவர்லேருந்து ஒரு அப்கிரேடேஷன் மூலமாக 4Gன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாஃப்ட்வேர் தான், ஒரு கார்டை எடுத்து அதில் கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணி உள்ளே போட்டான்னு சொன்னால் அதில் 5G work பண்ணக்கூடிய தன்மையில் தான் ஒரு நல்ல தொழில்நுட்பத்தோடு தான் இன்றைக்கி கருவிகள் என்பது வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லுவேன்.
இப்போ சென்னை மாதிரியான பெருநகரங்களில் 4G இருக்குது, பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இருக்குன்னு சொன்னால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
எந்த அளவுக்கு அது சரி சரி.
முதல்லயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர், திருச்சி, நாகர்கோயில், சேலம், மதுரை போன்ற பகுதிகளில் கொடுத்துருக்காங்க. இதில் சென்னையில் கூட திருவள்ளூர் பகுதியில் கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்றைக்கி தமிழ்நாடு சென்னையிலையும் கூட அண்ணா நகர் ஏரியாவில் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ அதை வந்து என்னன்னு சொன்னால் ஒரு அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படலைனாலும் கூட கருவிகள் என்பது வந்திருக்கு, இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, அதோடைய வேலைகள் என்பது நடந்துக்கிட்டு இருக்குது.
போட்டி நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, BSNL வந்து 3G கொடுத்ததுனால தான் இந்த விலை சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க 4G கொடுக்குறாங்க, 5G கொடுக்குறாங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக விலையை உயர்த்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை முன்வைக்கிறாங்க.
சரி, எங்கள் BSNL புதுசாக chairman cum managing director Ravi Gerald அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் தான் இன்றைக்கி BSNL சேர்மனாக வந்திருக்காரு. போன வாரம் தான் வந்தார், இங்கே சென்னைக்கு வந்திருந்தார். எங்கள் யூனியன் தலைவர்கள்லாம் பார்த்தாங்க. பார்க்கும் பொழுது அவர் கேட்டகரிகளை சொல்லிட்டார், நீங்கள் தைரியமாக சொல்லலாம், BSNL விலையை ஏற்றாது அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. ஏற்றினாலும் கூட இந்த அளவுக்கு இந்த ஜியோ இன்னைக்கு ஏற்றி இருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப ஏன் மக்கள் கோபம் வருதுன்னு சொன்னால், போன வருஷம் பட்ஜெட் இந்த அவங்களுடைய அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம். ம். ம்.
ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிலையன்ஸ் ஜியோவுக்கு 20,700 கோடி ரூபாய் லாபம் போன வருஷம்.
ம்.
லாபத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி இன்னும் விலையேற்றியதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்னும் 20,000 கோடி வரும். அப்போ கிட்டத்தட்ட 40,000 கோடி லாபம். லாபத்தை அதிகப்படுத்த தான் அவங்க கொடுத்தாங்களே தவிர, BSNL உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அது ஒரு பொதுத்துறை நிறுவனம், இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமானது.
ம்.
அவங்களுக்கு பல சோசியல் ஆப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஒரு கிராம பகுதியில் போனீங்கன்னு சொன்னால் BSNL service கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் மலை பிரதேசங்களுக்கு போனோன்னு சொன்னால் அங்கேயும் BSNL தான் கிடைக்கும்.
ம். ஆமாம், BSNL மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு.
BSNL மட்டும்தான் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் ஜம்மு காஷ்மீர் போனீங்கன்னு சொன்னால் வேறு எந்த ப்ரைவேட் கம்பெனி ஃபோனும் யூஸ் பண்ண முடியாது, BSNL தான் கொடுக்கணும். என்ன காரணம்? அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருக்குது, திடீர்னு டவரை பாம்பு வச்சு வெடிச்சிருவாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவை செய்யணும்னு கொடுக்கறது BSNL நிறுவனம் தானே தவிர வேறு எந்த தனியார் நிறுவனமும் கொடுக்கறது இல்லை.
ம்.
அவங்களுக்கு நோக்கமெல்லாம் லாபம் தான் சார். இப்போ நீங்கள் சமீபத்தில் வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய பேரிடர் வந்தது.
ம்.
பேரிடர் வந்து ஒரு சில மணி நேரத்தில் அந்த வயநாடு பகுதியில் டவர், அதுவும் நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, இப்போ தான் 4G கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த 4G டவரை கொடுத்து இன்ஸ்டால் பண்ணது மட்டுமல்ல, முதல் 3 நாட்களுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் இலவசமாக அந்த மக்களுக்கு சேவை கொடுத்தாங்க.
ம்.
வேறு எந்த தனியார் நிறுவனமும் கொடுக்க மாட்டேனே. நம்ம சென்னையில் 2015 வெள்ளம் வந்துச்சு.
ம்.
மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ரொம்ப கிடந்தது. அது முடித்து ஒரு 10 நாள் கழித்து எங்கள் CMD Chennai ஏர்போர்ட்டுக்கு வந்தார். ஏர்போர்ட் டைரக்டர் ஓடி போய் அவரை வாங்க வாங்க சார்னு வணக்கம் போட்டு கும்பிட்டாரு. என்ன காரணம்னு சொன்னால், வெள்ளத்தில் சென்னையே தத்தளித்து கொண்டிருக்கு. நீங்கள் நம்மெல்லாம் பார்த்துருந்தோம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி.
ம்.
அந்த சமயத்தில் விர்ச்சுவலாக நீச்சல் அடிச்சுட்டு போய் எங்கள் ஒரு ஃபோன் மெக்கானிக்கு அங்கே போய் அதை சர்வீஸ் ரெஸ்டோர் பண்ணி விமானங்கள் ஓடுவதற்கு வேலைகளை செய்து கொடுத்தது BSNL தான். அந்த வெள்ளத்தில் கூட நம்ம பார்க்கலாம், எந்த தனியார் நெட்வொர்க்கும் வேலை செய்யலை. என்ன காரணம்? தண்ணி உள்ளே வந்துருச்சு, சேறு வந்துருச்சு, கரண்ட் இல்லை, எல்லா செலவுகளும் பண்ணும்.
ம்.
ஆனால் BSNL மட்டும்தான் கொடுத்தோம். என்ன காரணம்னு சொன்னால், எங்களுக்கு அந்த சமயத்தில் அந்த சர்வீஸ் கொடுத்தோன்னா லாபமே வராது.
ம்.
லாபமே வரலன்னு சொன்னாலும் கூட அந்த இடத்துல வந்து மக்களுக்கு சேவை செய்யணுன்ற நோக்கத்தோடு கொடுக்கறது BSNL தானே.
சரி, இப்போ சமீபத்தில் ஏர்செல்லுடைய நிறுவனர் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வோடஃபோன் தாக்கு பிடிக்கிறது சிரமம், அப்படிதான் டோகோமோ பல நிறுவனங்கள் சமாளிக்க முடியும், இந்த போட்டியை சமாளிக்க முடியாமல் தான் வெளியே போனாங்க, அப்படி தான் நானும் ஃபீல்ட் அவுட் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை முன்வைக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது வேறு ஒன்றும் இல்லை சார், நான் முதல்ல சொன்னதுதான். ரிலையன்ஸ் ஜியோ வந்த பொழுது அவங்க வந்து ஒரு ப்ரீடேட்ரி ப்ரைஸிங்னாங்க. ப்ரீடேட்ரி ப்ரைஸிங் சொன்னால் ஒரு பொருளுக்கான விலையை அடக்க விலையை மாற்றி, உதாரணத்துக்கு இந்த பேனா இருக்குது, இதை தயாரிக்கிறதுக்கு ஒரு 10 ரூபா ஆகுது அப்படின்னு சொன்னால் வியாபாரி என்ன பண்ணுவாங்க, 11 ரூபாயோ 12 ரூபாயோ லாபம் வச்சு விற்பாங்க. ஆனால் எல்லாரும் 12 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கும்போது ரிலையன்ஸ் ஜியோ வராரு, ஒரு பேனாவை தயாரிக்கிறாரு, 10 ரூபா அவருக்கு செலவாகுது, 5 ரூபாய்க்கு கொடுக்குறேன் 3 ரூபாய்க்கு கொடுக்குறேன்றாங்க. என்ன ஆகு? சந்தாதாரர் வாடிக்கையாளர்கள் எல்லாம் அங்கே போயிடுவாங்க. நான் போட்டியில் நிற்கணும்னு சொன்னால் நானும் விலையை கம்மி பண்ணணும். நான் விலையை கம்மி பண்ணேன்னு சொன்னால் எனக்கு கட்டுப்படி ஆகாது. அப்படி கட்டுப்படி ஆகாமல் தான் இன்றைக்கி எல்லா டாட்டாவோட தான் டொக்கோமோ போச்சு, ஏர்செல் போச்சு, பல நிறுவனங்கள் காணாமல் போச்சு. அந்த இடத்துல தாக்கு பிடிச்சி நின்னதுங்கிறது BSNL, Airtel, Vodafone தான். வோடாஃபோனும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் இது என்னால் தாக்கு பிடிக்க முடியாதுன்ட்டார்.
உலகம் முழுக்க இருக்கானாலும் இந்தியாவில்.
ஆமாம், அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் எல்லா இடத்துலையும் லாபம் சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்தியாவில் நஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது, ஆகவே நான் இதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன்ட்டார்.
சரி சரி.
அப்போ என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு புது இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கலாம். என்னன்னு சொன்னால், இந்திய நாட்டுடைய அரசாங்கம் வோடாஃபோனுடைய ஷேரை வாங்கியிருக்கு.
ஆமாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் வோடாஃபோன் இந்தியாவில் வோடாஃபோன் கம்பெனி இருக்குது, நம்ம ஐடியா கம்பெனி இருக்குது. ஐடியா கம்பெனிக்கு வெறும் 19% ஷேர் தான் அந்த கம்பெனியில். வோடாஃபோன் நிறுவனத்துக்கு 33% தான். ஆனால் இந்திய அரசாங்கத்துக்கு 35% ஷேர் இருக்குது. அவங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் இன்றைக்கி வோடாஃபோன் தாக்கு பிடிச்சி நின்றுருக்கே தவிர இல்லாட்டி அது பண்ணியிருக்க முடியாது.
ஓ! சரி, சரி.
அதையும் தாங்கி BSNL நிறுவனம் உண்மையிலேயே சொல்கிறோம், ஒரு நல்ல ஒரு கடுமையான உழைப்பு. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்கள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த BSNL காப்பாற்றணும்னு நடத்தின போராட்டம் தான் இன்றைக்கி BSNL இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது. இன்றைக்கி மக்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகுவதற்கு அதுதான் காரணங்கிறது தான்.
மொத்த மொபைல் நெட்வொர்க்கில் ரூ. 250, ரூ. 300 இருக்கிறது BSNL ரூ. 100, ரூ.
150 ரூபா.
130க்குள்ளே கொடுக்க முடியுது.
ஆமாம்
எப்படி இவ்வளோ பெரிய இந்த இடைவெளி எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுது உங்களுக்கு?
சார், நான் தான் சொல்கிறேன், இந்த இடைவெளிங்கிறது எங்களுக்கு லாபம் அதிகமாக தேவையில்லைங்கிறது தான்.
சரி.
எங்களை பொறுத்த வரைக்கும் லாபம் என்ன, நீங்கள் ஏர்டெலினுடைய அதிபர் இவர் சேர்மன் போன வருஷம் அவருக்கு 15 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. விலை ஏறினதுக்கு முன்னாடி அவரோட சம்பளம் 30 கோடியாக மாறிடுச்சு வருஷத்துக்கு. ஆனால் BSNL ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 17 வருஷமாக சம்பள உயர்வே இல்லை, சம்பள உயர்வு இல்லாமையே இருக்காங்க. அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையற்ற செலவுகள் இல்லை. ஜியோவுக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், வரவங்களுக்கெல்லாம் 2 கோடி ரூபா வாட்சி கொடுக்கணும், அப்போ அவருக்கு தேவை இருக்குது. எங்களுக்கு அந்த தேவையெல்லாம் இல்லையே.
இப்போ நம்மளை நோக்கி வரக்கூடிய புதிய வாடிக்கையாளர்களை அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களை தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்கிற மாதிரி ஒரு திட்டங்கள்?
நல்ல அருமையான விஷயம் சார். இப்போ நாங்கள் அதான் நினச்சோம். இன்றைக்கி எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் போன வருஷம் மட்டுமே ஜூலை மாதம் மட்டும் 2.5 லட்சம் புதிய வாடிக்கையாளர்கள் தமிழ்நாடு. நான் முதல்லயே சொன்னது போல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு சென்னை இல்லாமல் சொல்லக்கூடிய இடத்துல மட்டும் 2.5 லட்சம் புதிய வாடிக்கையாளர் வந்திருக்காங்க. இந்த மாதம் இந்த 15 கூட முடியல, இப்போ ஒரு 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்துட்டாங்க.
ம்.
ஒரு 4 லட்சம் புதிய.
சரி, சரி. ம்.
அகில இந்திய அளவில் ஜூலையில் ஒரு 50 லட்சம், இப்போ ஒரு 25 லட்சம் பேர் வந்திருக்காங்க.
இங்கே ஒரு 10, 15.
75 லட்சம் புதிய வாடிக்கையாளர்கள் BSNL வந்திருக்காங்க.
ம்.
இதுக்காக பல சிறப்பான ஏற்பாடுகளை இன்றைக்கி எங்கள் BSNL நிறுவனம் செஞ்சிட்ருக்கு.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், இது வரைக்கும் நாங்கள் 10G ring தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ! சரி, சரி.
10G ரிங்குன்னு சொன்னால் 2 way road, 2 way road மாதிரி ஒரு பஸ் இந்த பக்கம் போகலாம், ஒரு பஸ் அப்படி போகலாம், அந்த மாதிரி ஒரு ரேட்டில் தான் இப்போ 10G கொடுத்துருக்கு.
ம். ஓஹோ! ஓஹோ! ம், ம், ம்.
இப்போ இந்த 75 லட்சம் வாடிக்கையாளர்கள் மட்டுமல்ல, இன்னும் ஒரு பல கோடி பேர் வந்தாங்கனாலும் கூட சமாளிக்கக்கூடிய தன்மையில் எங்களுடைய அந்த ரிங்கை வந்து 10Gலேருந்து 100Gயை மாற்றிருக்கோம்.
ம்.
அதாவது 8 வழிச்சாலையாக இன்றைக்கி மாற்றிருக்கோம்.
ம்.
2 வழிச்சாலையாக இருந்த அந்த டிராஃபிக்கை கண்டுபிடிக்கிற இது வந்து அது மான்னு சொல்லுவாங்க, ஒரு எக்யூப்மெண்ட், புது எக்யூப்மெண்ட் என்பது இன்றைக்கி போடப்பட்டு எல்லா இடங்களையும் பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ம். ம்.
திருச்சியில் தான் இப்போ தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 5 மாநிலங்களுக்கு திருச்சியில் தான் அதோடைய ஹெட் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. அதில் வந்து இந்த ரிங் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்.
எந்த இடத்துல கட்டானாலும் சரி இன்னொரு பக்கம் போயிடலாம்.
ம், ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு 100G இல்லை சாரி 100G correct 100G ரிங்குங்கிறது இன்றைக்கி போட்டிருக்காங்க.
ம், ம், ம்.
போட்டதுனால எந்த விதமான டிராஃபிக் கன்ஜஷனும் இதுக்கு மேலே வருவதற்கான வாய்ப்பு என்பதே கிடையாது.
ஓ! சரி, சரி. ம். இப்போ வழக்கமாக நம்ம திருவிழா கூட்டங்கள்லாம் பார்க்கும்போது கூட்டம் அதிகமாகிடுச்சுனாலே நெட்வொர்க்கு சிக்கல் இருக்கும்.
வந்திருக்கு. அதான் கண்டிப்பாக
இப்போ அது இது இந்த இதில் அந்த சிக்கல் வராதுங்களா?
இது வந்து கண்டிப்பாக அது எல்லாமே அடிபட்டு போயிடும். நம்ம அதை என்ன சொல்கிறோன்னா, இது 10Gலேருந்து 100ன்னு சொன்னால் 10 மடங்கு,
ம், ம். ம், ம்.
10 மடங்கு அதிகரிக்கிறது. 10 மடங்கு அதிகரிக்குதுன்னு சொன்னால் அப்போ அதனால் வந்து உங்களுக்கு எந்த விதமான அந்த டிராஃபிக் நெட்வொர்க்கோ எதுவோ வராது அப்படிங்கிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி BSNL பல புதிய சலுகைகளை கொடுத்துருக்கு.
ம், ம்.
வரக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் இலவசமாக 4G சிம்மை கொடுக்குறோம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் 2G sim வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் கஸ்டமர் சர்வீஸ் சென்டரில் போனீங்கன்னா 4G சிம்மாக மாற்றிக்கலாம்.
4G. ம்.
அதுக்கான எந்த விதமான கட்டணமும் கொடுக்கல.
ம்.
எனக்கு எது என்ன இருக்கிறது 2Gயா 4Gயா நான் பார்க்கணுன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டாம்.
ம். ம்.
BSNL ஒரு நம்பர் வச்சுருக்கு, 9442824365னு.
ம். ம்.
9442824365, 24 மணி நேரம் 365 நாள். அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக.
ம்.
அந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறது 2G சிம்மா, 3G சிம்மா, 4G சிம்மான்னு சொல்லிக்கும். அப்போ அது கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் போய் வாடிக்கையாளர்கிட்ட கொடுத்து உடனடியாக வாங்கிக்கலாம்.
ம். ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் எங்கள் வாடிக்கையாளர் சேவை மையம் எல்லாமே இப்போ இன்னொரு இந்த மாதம் இறுதி வரைக்கும் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய ஊழியர்கள் அங்கே வேலைக்கு வருவாங்க.
ம்.
நீங்கள் வந்து அங்கே வந்து காய வாங்கிக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது.
ம். ம்.
இலவசமாக ஒரு நல்ல சேவை கிடைக்கும். உண்மையில் ஒரு மனநிறைவாக தைரியமாக நம்மளால் சொல்ல முடியும்.
ம்.
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், BSNL 4G கொடுக்கறதுக்கே 10 வருஷம் ஆச்சு, 5G கொடுக்கறதுக்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரில அப்படின்னீங்க. உண்மையில நான் சொல்கிறேனே, ஒரு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தில் புதிய வந்திருக்கக்கூடிய அந்த கருவிகளில் ஒரு சின்ன மாற்றங்கள் செஞ்சால் வந்துடும். அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மாத காலம், எப்போ 4G கொடுத்து முடித்து ஒரு 3லேருந்து 4 மாத காலத்துக்குள்ளார கண்டிப்பாக 5G வந்துடும்.
ம். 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 ம்.
இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல தரமான சேவை ஒரு குறைந்த விலையில் கிடைப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்பது உருவாகிருக்கு அப்படின்றத சொல்லுவேன்.
ம். ம். அதே போல் எல்லா செல்போன் கடைகள்லையும் மற்ற சிம் கார்டு கிடைக்குது, ஆனால் BSNL வந்து எல்லா கடைகள்லையும் கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்க தானே சார் செய்யுது.
இந்த நிலைமை மாறும் சார். ஏன்னு சொன்னால் மொத்தத்தில் ஒரு 100% 100 மக்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் 10 பேர்கிட்ட தான் BSNL sim card இருந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கி அந்த நிலைமை மாறிட்டுருக்கு. ஒரு 50 பேர் கையில் ஜியோ இருந்தது, ஒரு 25 பேர் கையில் ஏர்டெல் இருந்தது, 35% பேர்கிட்ட ஏர்டெல் இருந்துச்சு, ஒரு 18% பேர்கிட்ட இது வோடாஃபோன் இருந்தது. BSNL ஒரு 10% வாடிக்கையாளர்கள் தான் இருந்தாங்க.
ம்.
கடைக்காரன் வியாபாரம் பண்ணால் தானே கொடுப்பான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலமை அப்படி இல்லை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் ஆஃபீஸ்லேயே புதுசாக எனக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுங்க, எனக்கு டிஎஸ்ஏ கொடுங்கன்னு சொல்லி வரக்கூடிய கூட்டங்கிறது இப்போ அதிகமாகிட்டே இருக்குது.
ம். ஓ!
அதனால் கண்டிப்பாக மக்களுக்கு எல்லா கடைகளிலும் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு.
ம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.